குடியரசு இதனுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிற நேரத்திலே அந்த செய்தியை மட்டும் உங்களுக்கு சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். சேரன் மாதேவி குருகுலத்தில் பார்ப்பனர்களுக்கும் பார்ப்பனர் அல்லாதாருக்கும் என்கிற பாகுபாடு நடத்தப்படாமல் இருந்திருந்தால், ஐயா எழுதுறாரு, காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாட்டில் ஐம்பது சதவீதம் நான் வைத்த கோரிக்கையின்படி பார்ப்பனர் அல்லாத தமிழர்களுக்கும் இடம் வழங்கப்பட்டிருந்தால் காங்கிரஸை விட்டு வெளியேற வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை, சுயமரியாதை இயக்கம் சூடுபிடிக்க வேண்டிய தேவையும் இல்லை என்று பெரியார் எழுதுகிறார் அந்த அம்பலத்து அதிசயம் என்கிற தலையங்கத்தில் வருகிற கட்டுரையில். சரியாக நூறு ஆண்டுகள். அந்த வகையிலேதான் அவருடைய வழியிலேதான் அவர் அண்ணாவை கொடுத்தார், அண்ணா கலைஞரை கொடுத்தார். கலைஞர் பெரியாருடைய நிழலே இருந்து அவரிடத்திலே பயிற்சி பெற்ற காரணத்தால் என் நெஞ்சிலே ஒரு முள்ளோடு சாகப் போகிறேன், அந்த முள் எப்போது நீங்குவது என்று எழுதினாரே தந்தை பெரியார். அந்த முள்ளை நீக்கிய பெருமை கலைஞருடைய முயற்சியின் தொடர்ச்சியாக அவருடைய திருமகன், எங்கள் கொள்கை குடும்பத்தின் குல விளக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தியாக தீபம், அடக்குமுறைகளுக்கு அஞ்சாத மான வீரன், எங்கள் அஞ்சுகத்தாயின் வீர பேரன், நல்லாட்சி நாயகன் தளபதி மு க ஸ்டாலின் இன்றைக்கு எல்லா தடைகளையும் உடைத்ததை நிறைவேற்றுவோம் என்று நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறார். ஊர் ஊரா போய் பதிமூணு லட்சத்து பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர், எண்ணாயிரத்தி அறுநூறு நாட்கள், இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரம் பேசினார். அந்த பேச்சை தொடர்ச்சியாக போட்டார். ரெண்டு ஆண்டுகள் ஐந்து மாதங்கள் ஏழு மணி நேரம் ஓடும்லாம் சொல்கிறோமே, என்ன பேசினார்? ஏன்னா பார்ப்பனர்களாக இருக்கிற நீங்கள் வெறும் மூணு சதவீதம், தொண்ணூற்றி ஏழு சதவீதம் இருக்கிற மக்களுடைய உரிமைகளை, சலுகைகளை, நன்மைகளை அவர்கள் தூய்க்க வேண்டிய பயன்களை எல்லாம் ஒரு கூட்டம் அபகரித்து போய் பறித்து கொண்டு ஆண்டு கொண்டிருக்கிறீர்களே, இந்த நன்மை எப்போது அவர்களுக்கு போய் சேர்வது? நியாயத்தின் அடிப்படையில், தர்மத்தின் அடிப்படையில், மனசாட்சியின் அடிப்படையில், சட்டத்தின் அடிப்படையில் என்று தந்தை பெரியார் குரல் கொடுத்த போதுதான் ராஜாஜி கிண்டலாக கேட்டார். தந்தை பெரியாரை கேலி செய்கிறோம் என்கிற உணர்வோடு கேட்டார். என்ன பெரியார் ராமசாமி தொண்ணூற்றி ஏழு சதவீதம் தமிழன் தமிழங்கிறாரு, வெறும் மூணு சதவீதம் தான் நாங்கள் பார்ப்பாங்கிறாரு, அப்புறம் மூணு சதவீதமாக இருக்கிற எங்களை பார்த்து ஏன் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பயப்படணும்னு கிண்டலாக கேட்டார். எங்கே ஈரோட்டில் கேட்டார் ராஜாஜி. இதை போய் பெரியாரிடத்தில் சொன்னார்கள். trichy க்கு வந்திருந்த பெரியாரிடத்தில் தந்தை பெரியார் சொன்னார், ஈரோட்டில் அப்படி பேசினார் என் நண்பர், நாளைக்கு சேலத்தில் கூட்டம் போடுனார். என் ஊரில் பேசின ராஜாஜிக்கு நான் பதில் சேலத்தில் சொல்றேன், சேலத்தில் கூட்டம் போடுங்கனார்.
சேலத்திலே அந்த கூட்டத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்திலே ஏற்பாடு செய்த கூட்டத்திலே தந்தை பெரியார் என்ன பேசினார்? என் நண்பர் ராஜாஜி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். எங்கள் கொள்கையின் அடிநாதத்தையே தொட்டு பார்க்கிற கேள்வி அது. ஆனால் அதை கிண்டலாக கேட்டிருக்கிறாரு. தொண்ணூற்றி ஏழு சதவீதமாக இருக்கிற பார்ப்பனர் அல்லாதார் வெறும் மூணு சதவீதமாக இருக்கிற பார்ப்பனை பார்த்து ஏங்க பயப்படுறீங்கன்னு கேட்டிருக்கிறாரு. நான் அவருக்கு சொல்லிக் கொடுக்குறேன், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சந்தைக்கு போகிறோம், ஒரு மூவாயிரம் பேர்கிட்ட இருப்பான். அடிக்கடி பாக்கெட்டையும் மடியையும் தொட்டு தொட்டு பார்த்துக்குவோம், சட்டை பையையும் மடியையும். ஏன் மூவாயிரம் பேர் இருக்கிற சந்தையில் முடிச்ச வைக்கிறவன் மூணு பேர் தான் இருப்பான். அப்படித்தான் இதுவும்னாரு ராஜாஜி போய் சொன்னாங்க, ஊரு பூரா நம்மளை மூதறிக்கு இருக்குது, பெரியார் முடிச்ச வைக்கிட்டு போயிட்டாருன்ட்டு. இதை வேடிக்கைக்காக சொல்லவில்லை. இன்றைக்கு என்ன செய்கிறார்கள்? அந்த முடிச்சவிழ்க்கிற வேலை தொடர்கிறது. அந்த கும்பல் தங்கள் பணிகளை அதே சூத்திரத்தோடு கடைபிடிக்கிறார்கள். பெரியாரை, அண்ணாவை, கலைஞரை கேவலப்படுத்த இந்த சூத்திர தமிழனையே கையில் ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள். ஏகவசனம் பேசி பெரியார் என்ன செய்தார், அண்ணா என்ன செய்தார்? கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி என்று சொன்னால் அதற்கு வேறு வார்த்தைகளை போட்டு கலைஞரை இழிவுபடுத்தி, கொச்சைப்படுத்தி, குறைப்படுத்தி, கரைப்படுத்தி பேசுகிறார்கள். பெரியார் சிலைக்கு காவி வர்ணம் அடிக்கிறார்கள், சகதி பூசுகிறார்கள், சாணம் அடிக்கிறார்கள். நான் தான் எழுதியிருந்தேன், தந்தை பெரியார் அவர் தலையின் மயிர்கள் அது கனலின் பொறிகள், அவர் தாடி மயிர்கள் அது வெடியின் திரிகள், புருவ மயிர்கள் போர்க்கள வேல்கள், மீசை மயிர்கள் வீரரின் வாள்கள், இமை மயிர்கள் அது தமிழரின் காவல். எத்தனை மயிர்கள், எத்தனை மயிர்கள் இங்கு கிளம்பி காவி அடித்தாலும், கர்ணம் அடித்தாலும், சாணம் அடித்தாலும், சகதி அடித்தாலும், நடையாய் நடந்து நாயாய் குரைத்தாலும், அடிவயிறு வலிக்க ஆடாய் கனைத்தாலும், அவர் ஊட்டிய மானமும் தீட்டிய அறிவும் ஒருபோதும் ஒரு நாளும் ஒடுங்காது, நடுங்காது. அவர் ஊட்டிய அறிவு, மானமும் தீட்டிய அறிவும் ஒரு நாளும் ஒருபோதும் ஒடுங்க முடியாது, நடுங்க முடியாது. பெரியார் மயிரை எவனும் பிடுங்க முடியாது.